மூணார் டவுனில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு சரியான நடவடிக்கை எடுக்காததற்கு எதிராக எதிர்ப்புகள் அதிகரித்துள்ளது. பயணிகளின் வருகை அதிகரித்த நிலையில் மூணார் டவுனில் அதிகமான கூட்ட நெரிசல் அனுபவப்படுகிறது. போக்குவரத்து விதிமுறைகள் சரியாக நடைமுறைப்படுத்தாதது மூணார் டவுனில் போக்குவரத்து நெரிசல் அதிகரிக்க காரணமாகியுள்ளது. பல வருடங்கள் கடந்தும் கூட்ட நெரிசல் அதிகமுள்ள நாட்களில் மூணார் டவுனில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண முடியவில்லை. டவுனில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து கால்நடை பயணிகளுக்கும் வாகன பயணிகளுக்கும் சிரமமாகி வருகிறது. சுற்றுலா சீசன் தொடங்கியதோடு பயணிகளின் வருகையும் அதிகரித்ததோடு அதிகமான கூட்டம் மூணார் டவுனில் அனுபவப்படுகிறது. பிரச்சினைக்கு தீர்வு காண பல ஆலோசனை கூட்டங்கள் நடத்திய போதும் இங்கு எடுக்கப்படும் தீர்மானங்கள் நடைமுறைப்படுத்தப்படுவதில்லை. இதுவே போக்குவரத்து நெரிசலுக்கு காரணமாகவும் கூறப்படுகிறது.
மூணாரில் ஒரு ஹாலிடே, செகண்ட் சாட்டர்டே, ஒரு வீக்கெண்ட் டைம் வரும்போது ஃபுல் ப்ளோக் ஆகுது, ஃபுல் டிராஃபிக் ஆகுது. ஒரு எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் போகிறது கூடி ஒரு ரொம்ப தடைப்படுறது. அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கான்ஸ்டபிள்ஸ், அதாவது இந்த டிராஃபிக் போலீஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க இதில் வேலை செய்யறதுக்கு. அதனால் அந்த உத்தியோகமாரை கூட்டணும். வர்ற கெஸ்ட்டுங்களுக்கு, அதாவது மூணார் மேகலையை பொறுத்தளவில் கெஸ்ட்டு வந்தால் மட்டும்தான் இங்கே தொழில் பிஸ்னஸ் இருக்குது. ஆகவே இந்த டிராஃபிக் உள்ள அடிஸ்தானத்தில் எல்லா டிராஃபிக் போலீஸுகளை கூட்டி இந்த வரக்கூடிய கெஸ்ட்டுகளுக்கு இங்கே நமக்குள்ள பார்க்கிங் வசதிகள் வந்து ரொம்ப தீர குறவாக இருக்குது, 90%. அதை எங்கேயாவது சம்மிதான பார்க்கிங்குள்ள வசதிகளை செய்து கொடுக்குமாறு வேண்டி விரும்பி.
கூட்டங்களில் எடுக்கப்படும் தீர்மானங்கள் சில நாட்கள் நடைமுறைப்படுத்தினாலும் மீண்டும் பழைய நிலை ஏற்படுகிறது. இனி வரும் நாட்களில் மூணாருக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வரவும் வாய்ப்புள்ளது. உடனடியாக மூணார் டவுனிலும் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். News bureau, Munnar.